தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த புத்தாண்டு மிக நல்ல வருடமாக ஆரம்பிக்க போகுது. 10ல் இருக்கக்கூடிய கர்ம சனி உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கண்டிப்பாக கொடுத்தே தீரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. முதல்ல தொழில் வகையில் அப்படின்னு பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி ஏற்படக்கூடிய வருடமாக இந்த வருடம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். கர்மா சனி உங்களை கர்மாவை யூகித்து கண்டிப்பாக தொழிலை மிகப்பெரிய அளவில் நடத்துறதுக்கும் உத்தியோகத்தில் CEO post கிடைக்கிறதுக்கும் சில பேர்த்துக்கு வாய்ப்பு இந்த காலகட்டங்களில் இருக்குது. உங்களுடைய ரொம்ப நாள் உழைப்புக்கு அத்தாரிட்டி கிடைக்காம இருந்துச்சுன்னா உங்கள் பட்டம், பதவி, புகழ் அப்படிங்கிற அலங்கரிக்கக்கூடிய விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் நடக்கும். இந்த ஜென்ம குரு அப்படிங்கிறது ஒரு வனவாசம் அப்படிங்கிற விஷயத்துலேருந்து ரெண்டாவது இடத்துல குரு வரப்போறார். ஜென்ம குரு உங்களுக்கு பெரிய பலன்களை கொடுக்காம மன அழுத்தத்தையும் மன இழுக்கத்தையும் மன உளைச்சலையும் கொடுத்துட்டு இருந்த அந்த ஜென்ம குரு இறங்கி ரெண்டாம் இடத்து குருவாக பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்க போறார். இது வரைக்கும் காசே தங்கலைங்க, மன உளைச்சல், கடன்னால பிரச்சனை, லோன் ப்ராப்பர்ட்டிஸு, லோன் அகெயின்ஸ்ட் ப்ராப்பர்ட்டினால பிரச்சனை, நிறைய இஎம்ஐ பே பண்ணுறேன், ஆனால் இப்போது அது சரியாகக்கூடிய நிலைமை அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு தன குடும்ப வாக்கில் குரு வரும்போது தனத்தையும் ஒரு பெரிய அளவில் கொடுத்து குடும்பத்தையும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் குடும்பத்தில் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலையும் மகிழ்ச்சியும் கொடுக்க போகிறார். உங்கள் வாக்குக்கு இது வரைக்கும் மரியாதை இல்லாமல் இருந்த இடத்துல இப்போ மரியாதை கொடுக்க போகக்கூடிய ஒரு உன்னதமான நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். இது வரைக்கும் என்னை பார்த்துட்டு என் பிள்ளைங்க பசங்க கூட என்னை மதிக்கலைங்கன்னு சொல்கிறவங்களுக்கு இப்போ மதிப்பு கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு. மிதுன ராசிக்காரங்க ரொம்ப நாளாக தவிச்சுக்கிட்டு இருந்த அந்த ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் இப்போ கிடைக்க போகுது. வீடு மனை யோகம் கிடைக்க போகுது. பொருளாதார ரீதியான ஒரு நல்ல சப்போர்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க போகுது. ராகு கேது தன்னுடைய ராகு 9ஆம் இடத்துலையும் 3ஆம் இடத்துலையும் பாக்கியத்தில் உட்கார்ந்து தந்தையாருக்கு தோஷத்தை கொடுத்து தந்தை வழி உறவுகளால் சில பிணக்குகளை கொடுத்துக்கிட்டு வந்தார். அதெல்லாம் சரியாகக்கூடிய நிலைமை ஒரு நவம்பருக்கு மேலேயும் இருக்கும். ஆனால் 8ல் குரு வரும்போது அஷ்டம குருவாக செயல்படுவார். அப்படிங்கும்போது ஒரு சில விஷயங்களில் அசிங்க அவமானங்கள் அப்படிங்கிறத ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுல ஒரு விஷயம். ஆனாலும் குரு பார்க்க கோடி நிவர்த்தி அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் இருக்குது. உங்கள் 2ல் வருகின்ற குரு 6ஆம் இடத்தையும் பார்க்குறாரு, 8ஆம் இடத்தையும் பார்க்குறாரு, 10ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. அப்பப்பா 8ல் வரக்கூடிய குருனாலையும் உங்களுக்கு தொந்தரவு இருக்காது. குரு பார்க்க கோடி நன்மை, இந்த தோஷ நிவர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிங்கும்போது கண்டிப்பாக இந்த எட்டாம் இடத்தை பார்க்கும்போது அசிங்க அவமானம் ஏற்படக்கூடிய இடத்துல தன்னுடைய நிலையை காப்பாற்றிக்கொள்ள உங்களுடைய செல்வாக்கு பயன்படும். அதே மாதிரி உங்களுடைய வாக்கு சித்தினால உங்களுடைய விஷயங்களை எல்லாம் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கும்போது ருணு ரோக சத்ருஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் நோயிலேருந்து ரிலீஃப் ஆவாங்க. அதை மாதிரி மறைமுக எதிரிகள், நேரடி எதிரிகள் காணாமல் போவாங்க. மறைமுக எதிரிகள் உங்களுக்கு எதுவுமே பண்ண முடியாமல் சூழ்ச்சி வலையில் பின்ன நினைக்கிறவங்க எல்லாமே இந்த காலகட்டங்களில் ஓடிடுவாங்க. உங்களுடைய நல்ல விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்கிறது பற்றி உங்கள் வாக்கு, உங்களோட செல்வாக்கு இதை பார்த்து ரொம்ப பயந்து நடுங்கக்கூடிய நிலையும் வரும். கடன் வந்து கட்டுக்குள்ளே உங்கள் டிசிப்ளினான ஃபினான்ஷியல் டிசிப்ளின் நீங்கள் இந்த காலகட்டங்களில் கற்றுப்பீங்க. இப்படி தன்னோட ஐந்தாம் பறவையாக ஆறாம் இடத்தை பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பொசிஷன் கிடைக்கும். எட்டாம் வீட்டையும் பார்க்குறாரு அப்படிங்கும்போது இது நாள் வரைக்கும் ஒரு ஃபினான்ஷியல் டிசிப்ளின் இல்லாமல் இருந்தேங்க, ஒரு ஃபினான்ஷியலை கரெக்டாக கையாளாமல் இருக்கு, இப்போ கட்டுக்குள்ளே கண்ட்ரோலுக்கு கொண்டு வருவீங்க. அதே மாதிரி உங்களுடைய ரொம்ப நாள் ஆயில் தீர்க்கம், அதில் சில பிரச்சனைகள் கண்டங்கள் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஆயிலை பற்றி பிரச்சனையே இருக்காது. நீண்ட ஆயிலை பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய மனைவியோட தாலி பாக்கியம் ரொம்ப கெட்டியாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே இப்போது வேறு லெவலில் டேர்ன் அவுட் ஆகும். மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். ரெண்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்க கர்ம சனியை பார்க்குறார். அப்போ பத்தாம் இடத்தை பார்க்கும்போது தொழில் வகையில் சனி உட்கார்ந்துருந்தாலும் குரு பார்க்க கோடி நன்மை கோடி நிவர்த்தி அப்படிங்கிற அடிப்படையில் கண்டிப்பாக தொழில் வளர்ச்சி பயங்கரமாக இருக்கும். பட்டம், பதவி, புகழ், செல்வாக்கு வந்து சேரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது வரைக்கும் நீங்கள் தொழிலில் விரிவுபடுத்த முடியாமல் இருக்கிறவங்க விரிவுபடுத்துவீங்க, நெக்ஸ்ட் லெவல் போவீங்க. நிறைய பேர் கடல் கடந்து போய் ஜெயிக்கக்கூடிய நிலை உருவாகும். நிறைய இம்போர்ட் எக்ஸ்போர்ட் துறைகளில் நிறைய நிறைய மாற்றங்களை உருவாக்கணும். ஆடை அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி பெறும். இரும்பு மற்றும் தொழிற்சாலைகள், இரும்பு தொழிற்சாலைகள்லாம் ரொம்ப நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். 2 வீலர், 4 வீலர் இதெல்லாம் வந்து நல்ல ஒரு மார்க்கெட்டிங் இருக்கும். நிறைய பேர்த்துக்கு நிறைய தொழில்களில் தான் முன்னெடுத்த தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய மிகப்பெரிய பிரம்மாண்ட வளர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் உண்டு. ரொம்ப நாளாக ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேங்க, ஒரு பட்டம் பதவி கிடைக்கிறதுக்கு. எனக்கு முன்னாடி வந்தவங்கெல்லாம் ப்ரொமோஷன் ஆகி பெரிய அளவில் போயிட்டாங்க, என்னால் ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கண்டிப்பாக கொடுத்தே தீரும். உங்களை மிஞ்சி போனவங்க எல்லாம் உங்களை பார்த்து ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒரு வெற்றியை கொடுக்க போகுது இந்த காலகட்டம். என்னங்க ரொம்ப அதிகமாக சொல்கிறீங்க, ஆனால் ஒன்றும் நடந்த மாதிரி இல்லை. இந்த ஜென்ம குரு வந்து ஜூன் மாதத்துக்கு அப்புறம் இறங்குறாரு. அது வரைக்கும் கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தாலும் அதன் பிறகு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு ரொம்ப வெற்றிகளை அதிக கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குன்றது மிகையாகாது.
நீங்கள் உங்களுடைய நவம்பருக்கு மேலே 2ல் கேது வராரு, 8ல் இது ஒரு நாக தோஷத்தை இருந்தாலும் ஒரு சில இடத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். கவனமாக இருக்கிற இடத்துல குரு வராரு அப்படிங்கிறது ஒரு ப்ளஸ்ஸு. குரு 2ஆம் இடத்துக்கு வந்து 8ஆம் இடத்தையும் பார்க்குறாரு அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய யோக பலன்கள் தான் கண்டிப்பாக நடக்கும். நிறைய நல்ல விஷயங்கள் மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் கொடுத்தே தீரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. மிகப்பெரிய வெற்றியை காணக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு கண்டிப்பாக உண்டு. பிரம்மாண்ட வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு கண்டிப்பாக இருக்கும். ரொம்ப நாளாக வீட்டில் பிரச்சனைங்க எதுவுமே சமாளிக்க முடியலன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமாகவே அமையும். நிறைய பேர் பொண்டாட்டி பேச்சு கேட்கல, ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படி சொல்கிறவங்க, மனைவினால் கணவனுக்கு, கணவனால் மனைவிக்கு உள்ள மன உளைச்சல்கள் குறைய போகுது, சந்தோஷம் நிறைய போகுது. அதே மாதிரி குழந்தைங்கள்னால நிறைய சங்கடங்கள் பட்டுட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் அவங்களோட வெளியில் டூருக்கு போகிறது, வெக்கேஷன் ட்ரிப்பு போகிறது, இந்த மாதிரி நிறைய ஹாப்பினஸ் கொடுக்கக்கூடிய எல்லா விஷயமும் உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி இது வரைக்கும் உங்களை புரிஞ்சிக்காதவங்க இப்போ புரிஞ்சுப்பாங்க. உங்களோட வார்த்தைக்கு ஒவ்வொன்றுக்கும் மதிப்பளி மிகப்பெரிய வெற்றியை காணக்கூடிய விஷயங்களும் நீங்கள் ஒரு நல்ல கைடன்ஸாகவும் நல்ல மென்டாராகவும் இருக்க போகிறீங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னா 2026 நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு மிதுன ராசிக்காரங்களுக்கு எந்த இடத்துலலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னா, ஆணாக இருந்தால் பெண்ணோ, பெண்ணாக இருந்தால் ஆணோ, இந்த சரியில்லை மனசுக்கு சரியில்லைன்னு நினைக்கிற விஷயத்த நீங்கள் தயவு செய்து பண்ணுறது நிறுத்திடலாம். அதுதான் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள், கடன் உபத்திரவங்கள் அதெல்லாம் ஃபினான்ஷியல் டிசிப்ளின் பண்ணி அதை கொண்டு வரணும். அதே மாதிரி உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பளிக்கக்கூடிய வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். இந்த நாக சர்வதோஷங்கள்னால இருந்தாலும் கண்டிப்பாக இந்த ராகு கேதுக்கு நீங்கள் விளக்கேற்றி வருவது ரொம்ப நல்ல நன்மை பலன் அப்படிங்கிறது ஏற்படும். மிதுன ராசிக்காரங்களுக்கு ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்றங்களை இந்த காலகட்டம் கொடுத்தே தீரும் அப்படிங்கிறது மாற்றுகள். இந்த மிதுன ராசிக்கு இந்த குரு ஜென்ம குரு படாத பாடுபடுத்தினாலும் 2ஆம் இடத்துக்கு வருகின்ற குரு பொருளாதார வழியில் மன ரீதியான ஒரு சந்தோஷத்தை இந்த காலகட்டம் கண்டிப்பாக கொடுத்தே தீரும். எங்கெங்கே கொடுக்குதுன்னா இந்த 2026 பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். டிசம்பருக்கு அப்புறம் 2026 டிசம்பரில் இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சூப்பராக நடக்கும்.
நிறைய பொருளாதார மாற்றங்கள், யோகங்கள் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு செயல்படும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. மிதுன ராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் எந்த வழிபாடு பண்ணால் ரொம்ப நல்லது அப்படின்னா கண்டிப்பாக சனிக்கிழமை தோறும் பெருமாள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி ராகு கேதுக்கு துர்க்கை அம்மனை வெள்ளிக்கிழமை வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்தே தீரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. மிதுன ராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாகியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.